பள்ளிக்கு இடத்தை வழங்கு, இடத்தை வழங்கு.
கோவை மாவட்டம் காக்காசாவடியில் உள்ள எட்டிமடை பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன்பு பல ஆண்டுகளாக இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 450க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விளையாடுவதற்கான விளையாட்டு மைதானம் வேண்டி கோரிக்கை வைத்ததன் பேரில் எட்டிமடை பேரூராட்சியில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 6 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை விளையாட்டு மைதானத்திற்கு உண்டான இடத்தை ஒதுக்கித் தராத தமிழக அரசை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறையை கண்டித்தும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் எட்டிமடை பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வே. ஈஸ்வரன் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி. பி. முத்துசாமி, அமைப்புச் செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் பெருமாள்சாமி, தலைமை நிலைய செயலர் ராஜ், உறுப்பினர்கள் அப்பாஸ், ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களும் காக்காசாவடி கிராமத்தை சேர்ந்த முன்னாள் ஆசிரியர், பொதுமக்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காக்காசாவடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்காக குரல் கொடுத்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வே. ஈஸ்வரன் சிறப்பு பேட்டியளித்தார்.
காக்காசாவடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 450க்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற உயர்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக செயல்படுகின்ற பள்ளி இந்த பள்ளி. ஆனால் இந்த பள்ளிக்கு கழிப்பிடம் கட்டுவதற்கு இடமில்லை, விளையாட்டு மைதானத்திற்கு இடமில்லை, மாணவர்கள் ஓடி ஆட விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த பள்ளி வளர்கின்ற ஒரு சூழலில் இந்த பள்ளிக்கு அருகாமலேயே 1 ஏக்கர் பக்கமாக இடம் இருக்கிறது. இந்த இடத்தை பள்ளிக்கு வழங்க வேண்டும் என்று பேரூராட்சியில் தீர்மானம் போடப்பட்டு 6 ஆண்டுகளாகிறது. ஆனால் இன்னும் தமிழ்நாடு அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து அந்த இடத்தை பள்ளிக்கு வழங்கவில்லை. அரசு பள்ளிகளை வளர்த்துகிறோம் என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் 6 ஆண்டுகளாக இதை வேடிக்கை பார்க்கிறார் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். இந்த பள்ளி ஏழை எளிய மாணவர்கள் படிக்கின்ற பள்ளி. இந்த பள்ளிக்கு உடனடியாக அருகாமையிலே இருக்கின்ற வருவாய்த்துறையினுடைய நிலத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த பள்ளி மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதனால் இங்கே இருக்கின்ற அரசு நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், அதே மாதிரி வருவாய் அலுவலர்கள் எல்லோரும் இந்த பள்ளிக்கு வந்து ஆய்வு செய்து இந்த பள்ளிக்கு அருகாமையிலே இருக்கின்ற இந்த இடத்தை ஒப்படைக்க வேண்டும். ஏற்கனவே சர்வே எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியே சர்வே முடிஞ்சு எவ்வளவு இடம் கொடுக்கலாங்கிறதையும் முடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அந்த ஃபைல் எல்லாம் தூங்கிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், அரசு அதிகாரிகள், ஆட்சியாளர்களை கேட்கிறேன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இடம் கிளம்புவதற்கு ஏன் இவ்வளவு தாமதிக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கின்ற மக்கள் ஒரு போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றோம். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம், பெற்றோர்கள், இங்கு இருக்கின்ற பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.